Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆடி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் ரிஷபமனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ சுக்கிரத்து பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா ஆடி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் மிதுன மனையிலே தான் இருக்க போறார். புதன் பகவான் வக்ர நிலையில் கடகத்தில் இருக்கார். சரி, எப்ப சார் நிவர்த்தி ஆகுது அப்படின்னா ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது. சூரிய பகவான் இந்த ஆடி மாதம் முழுவதும் கடகமனையிலேயே அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பமனையிலும் இருக்க போறாங்க. செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி யானது இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பகவான் ஏற்கனவே வக்ர நிலையில மீனத்தில் இருக்காங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆடி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலனை தரும், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனான சந்திரன் போய் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான் இருப்பது கூடுதல் சிறப்பு. அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் உங்கள் ராசி லக்னத்திலே உட்கார்ந்திருக்கார். அப்போ சூரியன் லக்னத்திலே இருக்கும்போது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், எதையும் செய்யலாம் என்கின்ற, அதாவது ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம் அல்லவா? அதாவது ஒரு மாதிரி அடைத்த மாதிரி செயல்பட முடியாமல் மனதில் குழப்பத்தோடு இருந்து தெளிவில்லாத இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு தெளிவு பெறும். எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும். ஏன்னா கடந்த இரண்டரை வருடங்களாகவே அஷ்டம சனியால பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த இந்த கடகத்துக்கு இப்போ இந்த மாதம் தன்னம்பிக்கைக்கார கிரகமான சூரியன் உங்க ராசிலேயே இந்த மாதம் மூலம் இருக்க போறார். அப்ப என்ன நடக்கும்? எழுச்சி கிடைக்கும், ஒரு விடிவு காலம் பிறக்கும், எதையும் பார்த்துக்கலாம், துணிச்சல் கிடைக்கும். ஸோ இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் கடகராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன்.
ஆனால் அதே சமயத்தில் உங்கள் குடும்பத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். குடும்பத்தில் கேது, அப்போ என்ன சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு இருக்கும். ராகு எட்டில் இருக்கார். அப்போ என்னன்னா பண வரவுல எந்த குறைபாடும் உங்களுக்கு வரப்போவதில்லை. பணத்தை நோக்கிய உங்கள் சிந்தனைகள் அதிகரிக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. செட்டில் ஆகணுங்கிற எண்ணங்கள் உருவாக்கும், அதில் எந்த பிரச்சனை இல்லை. இந்த கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ விடிவு காலம் பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன சின்ன விஷயத்துக்காக கோபித்து கொண்டவர்கள், சின்ன சின்ன ஈகோ, வேற எதுவுமே இருக்காது, நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்னு இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இளகிய மனம் என்பது இருக்கும். புரிந்து கொள்ளக்கூடிய மனம் என்பது ஒரு ஞானோதயம் உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். மூன்றுக்குரியவன் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் புதன் பகவான். புத்திசாலித்தனம் மிக்க புதன் பகவான் உங்க ராசிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ தைரிய வீரியங்கள் பெருகும். தன்னம்பிக்கைக்கார கிரகம் ராசியிலே இருக்காரு, புதனும் அங்கே இருக்காரு. புத்திசாலித்தனம், புதன் லக்னத்தில் இருந்தால் ராசியில் இருந்தாலே திக்பலம் வலிமை பெறும். எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எதை செய்யணும், அறிவார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கடகத்துக்கு அமையப் போகிறது. புதிய எழுச்சி கிடைக்கும், டிராவல் உண்டாக்கும், சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். நான்காம் அதிபதி, அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. நாலாம் அதிபதி வலுப்பெறுகிறது. நாலாம் அதிபதி வலுப்பெற்றாலே சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. சுகஸ்தானம் வலுப்பெறுதால் அப்படின்னு என்ன, உங்களுக்கு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை அமைக்கணும், தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளணும். இந்த மாதிரி நெடு நாட்களாக ஒரு கனவுல இருந்தீங்க, ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், ஸோ இந்த மாதிரியான அந்த எண்ணங்களை அப்படியே வளர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆசை அதிகமாகும், எப்படியாவது ஒன்று வாங்கணும். இது வரைக்கும் நான் வாடகை வீட்டில் இருந்தேன், எத்தனையோ பணம் போச்சு, ஆனால் இப்போ சொந்த வீடு, நமக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், அந்த ஞானோதயம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அமையும். இத்தனை நாள் இருந்திருப்பீங்க, அதை பற்றி பெருசாக சிந்தனை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த சிந்தனை இருக்கும், ஏன் நம்ம சொந்த வீடு வாங்கக்கூடாது, ஒரு இடத்தையாவது வாங்கி போட்டுறணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை கொடுக்கும். அதை செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ஆடி மாதம் அமையப்பெறும்.
செவ்வாய் பகவான் ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். கடந்த சில மாதங்களாகவே அவர் வந்து ஒரு நீச்சத்தன்மையில் இருந்தார், கேதுவோட சேர்ந்திருந்தார். இப்போ எங்க இந்த ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி கன்னிமனைக்கு வந்து, அதாவது தன் வீட்டுக்கு பதினோராம் இடத்துல வந்து அமர்வது ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ குழந்தைகள் நலன் நன்றாக இருக்கும். படிப்பில் மந்தத்தன்மை டல்லாக இருந்தவங்கெல்லாம் சிறப்பு பெறுவாங்க. ஏற்கனவே படிப்பில் கொஞ்சம் கோட்டை விட்டாங்க, ஒரு அரியர் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருந்தவர்கள்லாம் இப்போ அப்படியே சுறுசுறுப்பாகி அதை முடிச்சிடணும், அதை முடிச்சுட்டு அடுத்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை நிச்சயமாக கொடுக்கும். அரசு காரியங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற அந்த ஸ்ட்ராங் டிசிஷனுங்கிறது இந்த மா ஆடி மாதம் எடுக்க பெறுவீங்க. அதுக்கான முயற்சியில் இறங்குவீங்க. அது நிச்சயம் அது நடக்கும். கடன் விஷயம் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இந்த மாதம் ஆறாம் இடத்தை பார்க்க போகிறாங்க, ஆறாம் இடத்தை வலுப்படுத்த போகிறாங்க. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா வேலை. அப்போ வேலை இல்லாத கடகராசி என்பவர்கள் இந்த மாதம் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் வேலையை. அப்போ வேலையை நன்றாக கொடுத்து விடும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஆறாம் இடம் என்பது கடனை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ கடனை பற்றி சிந்தனை ஓட்டங்கள் உருவாக்கும். ஆறு பன்னிரெண்டு கனெக்ட் ஆகுதா? அப்போது கடன் ஒன்று வீடு கட்டுறது கடன் வாங்குறது, இல்லை தொழில் அபிவிருத்தி பண்ணுறதுக்கு கடன் வாங்குறது, இல்லை குழந்தை படிப்பு செலவுக்காக கடன் வாங்குறது, இல்லை திருமண விஷயத்துக்காக கடன் வாங்குறது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது இந்த கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், ஒன்று கடனை அடைப்பது அல்லது கடனை வாங்குவது, ஏதோ ஒன்று இந்த மாதம் உங்களுடைய ஆழ்மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். எதிர்ப்புகள் நினைச்சே பார்க்க முடியல. கடந்த ரெண்டு வருஷமாக நீங்கள் அப்படியே அமுந்தி கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். மேலே எந்திரிக்கவே முடியல. இப்போதான் யார் உங்களுக்கு துரோகம் பண்ணா, யார் நமக்கு எதிர்ப்பு பண்ணா, யாருனால இத்தனை பிரச்சனைகள் வந்தது, இதெல்லாம் செயல்பாட்டுக்கு வந்து அதை நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும். ஹெல்த் விஷயம் அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஹெல்த் விஷயத்திலும் பாதிப்பு உண்டு. அதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஆஸ்பத்திரியில் போய் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய, இதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு எடுத்துக்கோங்க. நெடு நாட்களாக ஒரு வியாதி அல்லது ஒரு ஒரு உடல்நலத்தில் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும். இந்த திருமண விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நடக்கலை. ஏழுக்குரியவன் எட்டில் போயிருந்தார்.
ஏழுக்குரியவன் எட்டில் போயிருந்தார். அப்போ என்ன ஆச்சு? நிறைய பேர் திருமணம் நடக்கலை. அப்படி திருமணம் நடந்தாலும் சந்தோஷம் இல்லை. கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, இப்படி எல்லாம் ஒரு ஒரு மாதிரி பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த கடகத்துக்கு இப்போ கொஞ்சம் பெருமூச்சு விடக்கூடிய தன்மை. கணவன் ஒரு சைடில் இருந்தாங்க, மனைவி ஒரு சைடில் இருந்து, இப்போ ரெண்டு பேரும் இணைக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது அப்படின்னு அர்த்தம். அப்போது உங்களுக்குள்ள பிரச்சனையாக இருந்தவங்க தீர்க்க போறீங்கன்னு அர்த்தம். ஒரு மாதிரி மன அழுத்தத்தில் இருந்தவர்கள் அது அந்த அழுத்தத்திலிருந்து விடுதலை பெற போறீர்கள் அப்படின்னு அர்த்தம். ராகு எட்டில் இருக்கார். ராகு எட்டில் இருந்தால் என்ன பண்ணும்? தூரதேச பிரயாணங்களுக்கு நகர்த்துவார். அப்போது கடகராசி அன்பர்கள் வெளிநாடு, நார்மலாகவே கடகராசி நீங்கள் நீர் ராசி, அப்போ வெளிநாட்டு வெளி ஊர் மேலே அதிக ஈடுபாடுங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போ வெளிநாட்டுக்கு செல்வது, வெளி மாநிலத்துக்கு செல்வது, அந்நிய மொழி பேசுபவர்களுடன் பழகுவது, உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளிநகர்வது, வெளிநாட்டில் வேலை பார்க்கறது, வெளிநாட்டில் தொழில் செய்வது, ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி கமிஷன் பேஸ்டு கன்சல்டன்சி பேஸ்டு செய்வது, இதெல்லாமே சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். தொழில் பத்தாம் இடம் செவ்வாய் அல்லவா? அந்த செவ்வாய் இப்போ மூணாம் இடத்துல வந்து அமரப்போகிறார். முயற்சி ஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். ரெண்டரை உண்மையே சொல்லப்போனால் ரெண்டரை வருஷமாக தொழில், வேலை, வியாபாரம் ஏதோ ஒரு வகையில் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அது ரிலீவ் பண்ணக்கூடிய, அதை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போது என்ன, ஒரு சிலருக்கு தொழில் மாற்றங்கள், தொழிலை பெருக்குவது, இதுவரைக்கும் சொந்தமாக இல்லாமல் வேலையில் இருந்தவங்க ஏன் நம்ம சொந்த தொழில் செய்யக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டங்கள் இப்படி அப்படியே விரிவுபடுத்தக்கூடிய சில வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்போ குரு சுக்கிரன் இந்த மாதம் இணைய போகுது. பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. அதாவது பனிரெண்டாம் இடம் என்பது விரயம், பனிரெண்டாம் இடம் என்பது தூக்கம். அப்போ தூக்கத்தை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ ஒரு தூக்கம் வரும். அப்போ தூக்கம் வருது அப்படின்னு என்ன, கொஞ்சம் நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் நல்லா தூங்குறாரு அப்படின்னு என்ன, பெருச கவலைகள் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி கவலைகள் இல்லாத தன்மைகளை இந்த கடகராசிக்கு ஏற்படுத்த போகிறது இந்த ஆடி மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் நிச்சயமாக கடகராசி அன்பர்களுக்கு ஒரே விஷயம் குலதெய்வம்தான். குலதெய்வத்துக்கு சென்று வந்தீர்கள் என்றால் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். எதிலெல்லாம் குழம்பிக் கொண்டிருந்தீர்களோ, எதெல்லாம் நடக்கலை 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 என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அது நடக்கும். ஒரு அதிசயம் நடக்கும், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். பாசிட்டிவாக செயல்படுங்கள், மனதை சந்தோஷமாக வைத்து கொள்ளுங்கள். அதாவது எதிர்த்தன்மை நெகட்டிவோடவே இருந்துட்டீங்க, இப்போ அதை பாசிட்டிவாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். அப்போது நிச்சயமாக குலதெய்வத்துக்கு சென்று வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே வருகிறது, எப்போதான் சார் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்மளுடைய வீடு அமையக்கூடிய பாக்கியம் இருக்குது, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.